என்னோடய பேர் டிமிட்ரி. எனக்கு இப்போ வயசு 48. ஒரு மனைவி, 2 குழந்தைகள் மற்றும் வயசான அம்மாவோட போஸ்வானால ஒரு சின்ன கிராமத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துகிட்ருக்கேன். என்னோடய வாழ்க்கையில் 10 வயசுலேருந்து எங்கள் அம்மாவை நான் பார்த்துட்ருக்கேன். எங்கள் அம்மா தான் என்னை வளர்த்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு அப்பான்னு யாரும் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அப்போ ஒரு 12 வயசு இருக்கும். ஒரு நாள் ஒருத்தர் வந்து எங்கள் வீட்டு கதவை தட்டினார். ஆள் பார்க்குறதுக்கு ஒரு பணக்கார தோரணையோடு இருந்தார். கையில் நிறைய ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருந்தார். நான் கதவை திறந்து அவரை பார்த்து யார் வேணும்னு கேட்டேன். அவர் அப்படியே என்னையை ஒத்து பார்த்துட்டு நான் தான் அவனோட அப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா அது வரைக்கும் என்னோடய அப்பா எப்படி இருப்பாருன்னே தெரியாது. எங்கள் அம்மாட்ட அடிக்கடி எங்கள் அப்பா பற்றி கேட்கும்போது எங்கள் அம்மா பெரும்பாலான நேரம் அதுக்கு பதில் சொல்லவே மாட்டாங்க. அப்பாவை பார்த்த சந்தோஷத்தில் ஓடி போய் அம்மா கிட்ட, அம்மா அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அம்மா அப்படியே தான் செஞ்சிட்டு இருந்த வேலையை நிறுத்தி ஒரு நிமிஷம் என்னை நோக்கி பார்த்து, அவர் அப்படியே வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா சொன்ன எதையும் நான் தட்டினதில்லை. நான் ஒரு நிமிஷம் தயங்கி நின்னேன். திருப்பி எங்கள் அம்மா என்னை பார்த்து ஒரு பார்வை பார்த்தாங்க. அந்த பார்வை வந்து ரொம்ப அழுத்தமாக இருந்தது. மறுபேச்சு பேசாமல் நேராக போயிட்டு, நீங்கள் இங்கேருந்து போகலாம், எங்கள் அம்மா உங்களை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் கையில் வச்சுருந்த அந்த இனிப்பு பலகாரங்கள், ட்ரெஸ்ஸு எல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்தது. என் கண்ணில் தெரிஞ்ச ஆசையை புரிஞ்சுக்கிட்ட அவர் அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்தாரு. ஆனால் அம்மாவோட பார்வை அப்போவும் என் மனக்கண் முன்னாடி வந்து போச்சு. வேண்டான்னு சொல்லி நான் கதவை சாத்திட்டேன். இது என்னோடய சின்ன வயசில் நடந்தது. இதே மாதிரி இந்த 48 வருஷத்தில் 100க்கும் மேற்பட்ட முறை நடந்திருக்குது. ஒவ்வொரு முறையும் எங்கள் அப்பா பழங்கள், தங்கம், பணம், நிறைய ட்ரெஸ்ஸஸ், ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவார். எங்கள் அம்மா ஒவ்வொரு தடவையும் அவரை வெளியே போக சொல்லு அப்படின்ற ஒரே வார்த்தையை தான் சொல்லி அவரை வெளியே அனுப்புவாங்க. ஒரு தடவை கூட எங்கள் அம்மா அவர் முகத்தை பார்க்கணுன்னு கூட விரும்பலை. அது ஏன் அப்படின்னு இன்னைய வரைக்கும் எங்களுக்கு தெரியலை. காலப்போக்கில் நான் இளைஞனாக இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு வேறொரு பொண்ணோட ஒரு தொடர்பு இருந்ததாகவும் அதனால் எங்கள் அம்மா அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டதாகவும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது பற்றி எங்கள் அம்மாட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை.
இன்றைக்கி என்னோடய அம்மா வயசாகி பெரும்பாலான நேரங்களில் படுக்கையில் உட்காந்துக்கிட்டு அவங்க சின்ன வயசுலேருந்து செஞ்ச அந்த தையல் தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட சொல்லுவேன், நீங்கள் ஓய்வெடுங்கம்மா, நான் தான் இப்போ உழைக்கிறேன்ல, நான் சம்பாதிக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இருந்தாலும் எங்கள் அம்மா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தன்னோட உழைப்பை செலுத்தி இந்த குடும்பத்தை இன்னும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வாசலில் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. வெளியே போய் கதவு திறந்தேன். என்னோடய அப்பா தான். ஆனால் இந்த முறை அவர் வந்திருந்த கோலம் எனக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்குனது. எப்போவுமே அவர் விலை உயர்ந்த ஆடைகளை போட்டிருப்பார், சில நேரங்களில் குதிரைகளில் வருவார். ஆனால் இன்றைக்கி கிழிஞ்ச துணியோட, கையில் ஒரு தடியோட, வெறும் கையா, எப்போவுமே அவர் கொண்டு வரக்கூடிய கிஃப்ட் எதுவுமே இல்லாமல், ஸ்வீட் இல்லாமல் வெறும் கையாக நின்றுக்கிட்டு இருந்தார். அவர் முகத்தை பார்க்கும்போது சாப்பிட்டு குளிச்சலாம் பல நாட்கள் ஆன மாதிரி இருந்தது. இப்படி ஒரு பரிதாபமான நிலையில் எங்கள் அப்பாவை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. நேராக எங்கள் அம்மா கிட்டே போய் வழக்கம் போல் அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அம்மா அதே வார்த்தையை திரும்பி சொன்னாங்க, அவரை வீட்டுக்குள்ளே விடாத, வெளியே போக சொல்லு அப்படின்னு. நான் திருப்பி நேரடியாக எங்கள் அப்பாட்ட வந்து அதை சொன்னேன். எப்போவுமே இந்த மாதிரி நான் சொன்ன உடனே எங்கள் அப்பா கிளம்பி போயிடுவார். ஆனால் அன்னைக்கு தன்னோட கிழிஞ்ச சட்டப்பையிலேருந்து ஒரு சின்ன மரப்பெட்டியை எடுத்து என் கையில் கொடுத்து, இதை கொண்டு உங்கள் அம்மாட்ட கொடு, உங்கள் அம்மா இதை பார்த்த பிறகு என்ன சொல்கிறான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். அந்த மரப்பெட்டியை நான் நேராக எங்கள் அம்மா கிட்ட கொண்டாந்து கொடுத்து, அம்மா இதை உங்ககிட்ட அப்பா கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை பார்த்த உடனே எங்கள் அம்மாவோட கண்கள் அப்படியே விரிவடைஞ்சது. அதை மெதுவாக தன்னோட நடுங்கும் கைகளில் வாங்கி திறந்து பார்த்தாங்க. உள்ள ரெண்டு முக்கியமான கிஃப்ட் இருந்தது. அதை பார்த்த உடனே எங்கள் அம்மாவோட கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தது. அப்படியே நிமிர்ந்து என்னையை பார்த்து, அவரை உள்ளே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஓடி போய் எங்கள் அப்பா கையை பிடிச்சி அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் அம்மா பக்கத்தில் அவரை உட்கார வச்சேன். எங்கள் அம்மா அவர் கொண்டு வந்த அந்த மரப்பெட்டியை அவர் கையில் கொடுத்து, இதுக்காகத்தான் இத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களுக்கு இப்போ தான் நான் உங்கள் மேலே வச்சுருக்க அன்பு புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கள் அப்பா, நான் வாழ்க்கையில் எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன், அப்போல்லாம் எனக்கு நீ என் மேலே வச்சுருந்த அன்பு புரியலை. ஆனால் இப்போ எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன் நான். இப்போ தான் எனக்கு அந்த அன்பு புரிஞ்சுது. அதனால தான் கடைசியாக இந்த அன்புக்காக இங்கே வந்தேன். இப்போ நீ என்ன வெளியே போன்னு சொல்லியிருந்தா இன்னும் அரை மணி நேரத்தில் நான் செத்து போயிருப்பேன். தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவோடு தான் நான் வந்தேன். நல்ல வேளை நீ என்னை உள்ளே வர சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எங்கள் அப்பா கொண்டு வந்த அந்த கிஃப்ட் என்ன? டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் அப்பா கொண்டு வந்த அந்த கிஃப்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.